அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரைக்கீரையும் மட்டனையும் வச்சு ஒரு சோம்பேறித்தனமான ஒரு குழம்பு செய்கிறது, குயிக்காக செய்யக்கூடியது. அது எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சோம்பேறி மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். கொழுப்புள்ள மட்டன் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டாச்சு. இப்போ இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நிறையா போட்டுக்குவோம், கவுச்சியாக இருக்கும். இதனால் நான்வெஜ் சமையல் நிறைய இஞ்சி பூண்டு போடணும். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குருவோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் வெட்டி அதில் போட்டுருவோம். ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை ஒரு க சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். டேபிள் ஸ்பூனு சோம்புத்தூள் சேர்த்துக்குருவோம். இப்போ உப்பு வந்து நமக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருவோம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி போட்டு நம்ம இதை அடுப்பில் ஒரு நாலு விசில் விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி அந்த கறி முழுகிற அளவுக்கு விட்டால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். நம்ம இதை ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு நம்ம மூடிட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அவ்வளோ பஞ்சு போல் வெந்துடும். இதை நான் பேக் தோட கறி எடுத்திருக்கேன், அதனால் நான் அஞ்சு விசில் எடுக்கிறோம். நீங்கள் லைன் பீஸ் எடுத்திங்கன்னா மூணு விசில் விட்டால் கூட போதும், சூப்பராக வெந்திருக்கும். அஞ்சு விசில் பொறுத்தனா நம்ம பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்தாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி கேஸ் மொத்தம் வெளியே போட்டோம். இப்போ மொத்த ஆவியும் வெளியே போயாச்சு. மொத்த ஆவி வெளியே போனால் நம்ம குக்கரை திறக்கணும். இப்போ நம்ம குக்கரை திறந்தாச்சு. கறி பாருங்கள், சூப்பராக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. வாசனை சும்மா சூப்பராக கம கமன்னு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அம்மா சொல்கிறேன்னு அவ்வளோ டேஸ்ட்டும் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ நம்ம வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேன். அரைக்கீரை வந்து நான் அரைக்கட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப பொடியாக வெட்டணும்லாம் இல்லை, இந்த மாதிரி இந்த அளவுக்கு வெட்டினா போதும். நம்ம இதை அலசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரைக்கீரை வந்து அந்த குழம்புல சேர்த்துக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை நம்ம கொதித்த உடனே திறந்தோடனே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது விசில் வரும்போதே. இப்போ நம்ம அந்த கீரைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெட்டினா போதும், ரொம்ப பொடியெல்லாம் வெட்ட வேணாம். அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயை நம்ம அதில் சேர்த்துருவோம்.
இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோம், ரொம்ப தண்ணி வேண்டாம். நல்லா பெரட்டின மாதிரி இருக்கட்டும், குழம்பு நல்லாயிருக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் பெரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஒரே ஒரு விசில் விடுவோம், போதும் நம்மளுக்கு. நம்ம குக்கரை மூடிக்கிறோம். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும் நம்மளுக்கு. அவ்வளோதான், அந்த கீரை வெந்துடும். ஒரு விசில் விடட்டும். ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் அது கொடுத்துக்குறோம். நம்ம சின்ன ஒரு பாத்திரம் கடாய் வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம், ரொம்ப தேவையில்லை. நம்ம சுட்டோடனே ஒரு மூணு பீஸ் பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சி இலையை நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வாசனை ரொம்ப சூப்பராக, ருசி அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மட்டன் அரைக்கீரை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் இந்த பிரிஞ்சி இலையோட ஃப்ளேவர் தான் அந்த குழம்பையே வந்து ரொம்ப நல்ல வாசனை தூக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுட்டு நம்ம ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம குக்கரை திறக்கலாம். விசில் மொத்தம் போயாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு நல்லா. இப்போ நம்ம இந்த தாளிச்சதை மட்டும் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நம்மளுடைய குழம்பு. அருமையான ஒரு அரைக்கீரை மட்டன் வச்சு ஒரு சோம்பேறித்தனமான ஒரு குழம்பு, கம்ம கம்மன்னு வாசனையாக நல்லா ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கறி பஞ்சு போல் வெந்திருக்கு. குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க கூட, பல்லு இல்லாத குழந்தைங்க கூட அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பஞ்சு போல் வெந்திருக்கு. நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள்.